நம்ம கடி ஜோக் சொல்லலாமா?
ஆ, சொல்லலாமே.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறியா?
ஆ, சொல்றேனே.
ஒருத்தன் கண்ணாடி போட்டுக்கிட்டே தூங்குறானா, ஏன்?
கனவு நல்லா தெளிவா தெரியறதுக்காக.
எறும்பு கரும்புக்கும் என்ன வித்தியாசம்?
கரும்பை நம்ம கடிச்சு சாப்பிடுவோம், எறும்பு நம்மளை கடிக்கும்.
ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போகணும்?
நோ நம்ம நோயோட போகணும்.
நான் நான்வெஜ் காய் என்ன?
முட்டைக்கோஸ்.
கிணற்றுக்குள் கல்லை போட்டால் ஏன் கல் முங்குது?
அதுக்கு நீச்சலே தெரியல.
ஒருத்தன் மலையில் ஆடுனதுனால மண்டை வீங்கி போச்சான், ஏன்?
கொற்ற மலையில ஆனதுனால.
கதிர் எப்போ சாப்பிட்டாலும் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் சாப்பிட்றான், ஏன்?
வேர்த்து வேர்வை சிந்தி சாப்பிட்றானா.
மற்ற டாக்டரை விட பல் டாக்டர் தான் பணக்காரனாக இருப்பாங்களாம், ஏன்?
நம்மளுடைய பலத்தை புடுங்கிக்கிறாங்க.
சாப்பிட்ற எதுவும் சூடாக கிடைக்காத ஹோட்டல் எது? சாப்பிட எதுவும் சூடாக கிடைக்காத ஹோட்டல் எது?
ஹரிபவன். ஆர் ஹரிபவன்.
ஆரிய பவன்.
ஆரிய பவன்.
ஒருத்தன் அடிக்கடி சமையலறைக்கு போயிட்டு வர்றானா, ஏன்?
டாக்டர் சொன்னாங்களாம், தினமும் சுகர் செக் பண்ண சொன்னாங்களாம்.
எந்த பொருளும் வைக்க முடியாத பை?
தொப்பை.
ஒரு பூச்சி எப்பவும் சிரித்து கொண்டே இருக்குமா, அது என்ன பூச்சி?
ஈ ஈ.
லெட்டருக்கும் புக்குக்கும் என்ன வித்தியாசம்?
லெட்டரை கிழிச்சிட்டு படிப்போம், புக்கை படிச்சுட்டு கிழிப்போம்.
ஒருத்தன் ரொம்ப பயந்த சுபாவம், சூடான இட்லி கூட சாப்பிட மாட்டான், ஏன்?
அதுல ஆவி பறக்குதுல்ல.
வெண்ணெய் வியாபாரி எப்படி லெட்டர் எழுதுவான்?
உருகி உருகி லெட்டர் எழுதுவாங்க.
டானிக் சாப்பிடும்போது ரூமை மூடிட்டு சாப்பிடுவானா, ஏன்?
டாக்டர் சொன்னாங்களாம், தினமும் அரை மூடி டானிக் குடிக்க சொன்னாங்களாம்.
எந்த உயிரின